ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. குன்றாத இளமை, குறையாத செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே நல்லா இருக்க போகிறீங்க, மிகப்பெரிய வெற்றிகளை பெற போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, மிகப்பெரிய பணக்காரனாக மாற போகிறீங்க, கோடீஸ்வரராக மாற போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் வந்து இன்னும் வந்து கஷ்டத்தில் தான் இருக்கீங்க, இன்னும் கடனாளியாக தான் இருக்கீங்க, இன்னும் வந்து வாழ்க்கையில் போராடிட்டு தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக வரப்போகுது. அதேமாரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. அந்த திருப்பு முனையானது எல்லாரும் உங்களை ஆச்சரியத்தோடு திரும்பி பார்க்க பார்க்க வைக்கிற ஒரு திருப்பு முனையாக தான் அது அமையப்போகுது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய ராஜயோகத்தையும் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் மாற்றப் போகின்ற அருமையான ஒரு வருஷம்தான் இந்த வருஷம் நடந்திருக்க குரு பெயர்ச்சியும் சரி, சனி பெயர்ச்சியும் சரி. அதே மாதிரி இப்போ இந்த ஆடி மாதம் ஏழாம் தேதி வரப்போகின்ற புதன் பெயர்ச்சியும் சரி, சுக்கிர பெயர்ச்சியும் சரி, எல்லாமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சரிங்களா? ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்குது. ரொம்ப அதிர்ஷ்டம், லாட்டரி யோகம்னு கூட சொல்லலாம், புதையல் யோகம்னு கூட சொல்லலாம். புதையிலே கூட எங்கேயாவது இருந்து உங்களுக்கு கிடைச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம். இந்த நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டீங்கன்னா வாழ்க்கையில் இன்னும் நீங்கள் ஐம்பது வருஷத்துக்கு சம்பாதிக்க முடியாத பணத்தை இந்த மூணே வருஷத்தில் நீங்கள் சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகம், மிகப்பெரிய லாட்டரி யோகம் வரப்போகுது. அப்படிப்பட்ட இந்த குரு பெயர்ச்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? அதாவது பொதுவாகவே இந்த வருஷம் குரு பெயர்ச்சியில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு தான் மிகப்பெரிய யோகம். ஏன்னா ஒன்பதாவது இடத்துல குரு இருக்கார். சரிங்களா? ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு. இது வந்து பல ஆயிரம் வருஷத்துக்கு மு முன்னாலே நம் முன்னோர்களால் சொல்லி வச்சுட்டு போன பழமொழி இது. ஏன்னா ஒரு ஒரு நல்ல விஷயத்தை வந்து பழமொழியாக சொல்லிட்டு போனால் தான் அது வந்து என்றைக்குமே மறையாது. அதோட அருமையை வந்து மக்கள் ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. ஓடனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு அப்படின்னா முயற்சி பண்ணுறான் பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல குரு பகவான் நின்று அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுப்பார், மிகப்பெரிய பணத்தை கொடுப்பாரு, குறைவில்லா சந்தோஷத்தை கொடுத்து வாழ்க்கையில் மிகப்பெரிய பணக்கார யோகத்தை கொடுப்பாரு. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ்னு எல்லாமே வேற லெவல். சரிங்களா? வேற லெவலில் போயிடும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த ஒன்பதாவது இடத்துல குரு. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சிம்ம ராசிக்காரங்களாம் வந்து அதை பொதுவாகவே ரொம்ப திறமைசாலிங்க, தைரியசாலிங்க, திறமைசாலிங்க, தைரியசாலிங்க. உங்களுக்கு வந்து எவ்வளவோ அதிர்ஷ்டத்தை சொல்லலாம். நீங்கள் ஒரு லக்கி பர்சனே நான் சொல்லுவேன். சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, அதை வந்து நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் திறமைசாலின்றதையும் நீங்கள் புரிஞ்சிக்கணும், நீங்கள் தான் பெஸ்ட்டுன்றதையும் புரிஞ்சுக்கணும். நீங்கள் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவான். என்னை கேட்டால் நீங்கள் திறமைசாலி, நீங்கள் தான் பெஸ்ட்டு, சரிங்களா? உங்ககிட்ட எல்லா திறமையும் இருக்குது, உங்களால் எல்லாமே முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரணும், சரிங்களா? அதாவது உதாரணத்துக்கு எத்தனையோ நான் நேரில் பார்த்த அனுபவம் வந்து, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிச்சுட்டு இருந்தான் ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான். கவர்மெண்ட் ஸ்கூல் அது. அது வந்து ஒன்றாவதுலேருந்து டென்த் வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பத்தாவது வரைக்கும் படிச்சுட்டு இருக்கும்போது பெலோ ஆவரேஜ் தான். அதாவது ஒரு படிப்பில் கொஞ்சம் சரியாக படிக்காதனே வச்சுங்களேன். எப்படியாவது அடிச்சு பிடிச்சி எப்படியா ரேங்க் எடுத்துருவான். டென்த்தில் வந்து என்ன சொன்னாங்க வாத்தியாருங்களா, நீ வந்து ஃபெயில் ஆகிடுவா எப்படியா இருந்தாலும், அதனால் உன்னால் வந்து எங்களுடைய பர்சன்டேஜ், அந்த ஸ்கூலோட பர்சன்டேஜ் இதாகும் இல்லையா, எத்தனை பேர் பாஸ் ஆகியிருக்காங்க, எத்தனை பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க, அதை வச்சு தான் அந்த ஸ்கூலோட அந்த வருஷத்தோட அந்த எத்தனை பேர் டென்த்தில் பாஸ் பண்ணாங்கன்னா அந்த பர்சன்டேஜ் வரும். உன்னாலலாம் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து பர்சன்டேஜ் வந்து இதாகும், நம்ம ஸ்கூலுக்கே வந்து பர்சன்டேஜ் அடி வாங்குவோம் அப்படின்னு வாத்தியார் மத்தியிலாம் ரொம்ப அந்த மாணவனை ரொம்ப ஒரு குறைவாக சொல்லிகிட்டு இருந்தாங்க, சரிங்களா? அந்த மாணவன் அவன் மேலே நம்பிக்கை வச்சு படித்தான். ஒரு அறுபத்தஞ்சி சதவீதம் வந்து அவனால் ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் நான் சொல்கிறது வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால், சரிங்களா, ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. ஒரு அறுபத்தஞ்சி சதவீதம் எடுத்தான். எடுத்ததும் அவங்களுக்கே புரியல, எப்படி இவன் அந்த அளவுக்கு இது பண்ணான்னா, அவனை நம்பினான், நம்மளால முடியும், இவங்க யார் சொல்கிறதுக்கு, இவங்க இவங்க வந்து நான் ஃபெயில் ஆகிடுவேன்னு இவங்க சொல்கிறதுக்கு இவங்க யார், என் திறமையை வந்து கணக்கு கணக்கு போடுறதுக்கு அவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் மேலே நம்பிக்கை வச்சு அவன் திறமை மேலே நம்பிக்கை வச்சு படித்தான். ஏன்னா இதுக்கு முன்னால் ஃபுல்லாக ஃபெயில் ஆகிறவன் அதில் வந்து ஒரு அறுபத்தஞ்சி சதவீதம் எடுத்து எல்லாத்துலேயுமே பாஸு, சரிங்களா? அப்போ வந்து கிளாஸில் வந்து ஒரு அஞ்சாவது இடமோ ஆறாவது ரேங்கோ அவன், கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேரில் அஞ்சாவது இடமோ ஆறாவது இடமோ வந்திருக்கிறான் ஃபெயிலான ஒருத்தவன், சரிங்களா? அதாவது ரெண்டு சப்ஜெக்ட் மூணு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகிடுவான் எப்பயுமே. அந்த அஞ்சு சப்ஜெக்டில் ரெண்டு மூணு ஃபெயில் ஆகிறவன் அந்த டென்த்து எக்ஸாமில் அறுபத்தஞ்சி சதவீதம் எடுத்துட்டான். அந்த மொத்த இதுலேயே வந்து மொத்தம் ஒரு பாதி பேர் கூட பாஸ் ஆகிட மாட்டாங்கன்னு வச்சுக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூல் தானே, அப்போல்லாம் ரொம்ப மோசம் கவர்மெண்ட் ஸ்கூல்லாம். இப்போ பரவாயில்ல, அப்போல்லாம் மோசம். ஏன்னா எனக்கு தெரியும் அது. அப்போல்லாம் வந்து யாரும் வந்து வாத்தியாரே சரியாக பாடம் கூட எடுக்க மாட்டாங்க, வந்து டீ சாப்பிட்டு போயிடுவாங்க, சரியாக ஸ்கூல் கூட வரமாட்டாங்க, அந்த மாதிரி ஸ்கூல் அது. எடுத்துட்டான். அப்போ வந்து அந்த அறுபது பேர்ல இவன் ஆறாவது ரேங்கோ ஏழாவது ரேங்கோ, சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே பிரமிச்சு போயிட்டாங்க, என்ன பரவாயில்லையே அந்த அளவுக்கு படிச்சிட்டானான்னு சொல்லிட்டு இன்னொரு அறிவுரையும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, டென்த் வரைக்கும் தான் அவன் ஸ்கூலில் இருக்குது, சரிங்களா? லெவன்த்து டுவெல்த்து அவன் போய் வெளில படிக்கணும். அப்போ என்ன சொல்கிறாங்க, போகும்போது உன்னால் வந்து ஏ குரூப்லாம் எடுக்க முடியாது, படிக்க முடியாது உன்னால். நீ வந்து என்ன பண்ணுன்னா நீ வந்து சிடி அந்த மாதிரி குரூப் எடுத்துக்க, அது ஈஸியான குரூப்பு. ஏன்னா ஏ குரூப் வந்து இன்ஜினியரிங்க்கும் டாக்டருக்கும் படிக்க வேண்டிய படிக்கிற குரூப் அது, அதெல்லாம் உன்னால் படிக்க முடியாது. நீ போய்ட்டு டிஇ அந்த மாதிரி குரூப்பாக பார்த்து படிச்சுக்கோ அப்படின்ட்டு போகும்போதே வாத்தியாருங்கெல்லாம் இவனுக்கு அட்வைஸ் சொல்லி அனுப்புகிறாங்க. இவன் என்ன பண்ணான், நீங்கள் யார் எனக்கு சொல்கிறதுக்கு, நீ என்ன என்ன என்னால் முடியாதுன்னு நீங்கள் என்ன யார் சொல்கிறதுன்ட்டு இவன் அதுக்காகவே ஏ குரூப் எடுக்கிறான். சரிங்களா? வெளியூரில் போயிட்டு அந்த ஸ்கூலில் ஏ குரூப் எடுத்து படித்து நல்ல ஒரு அங்கேயும் வந்து அறுபத்தஞ்சி சதவீதம் எடுக்கிறான், பாஸ் பண்ணிட்டு வந்துடுறான். சரிங்களா? பண்ணிவிட்டு அங்கே என்ன சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் சரி, டேய் இந்த மாதிரிலாம் இன்ஜினியரிங்லாம் நம்மளால் படிக்க முடியாது. இவன் இவன் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களே சொல்கிறாங்க, இன்ஜினியரிங்லாம் படிக்க முடியாது, பிஎஸ்சி படிச்சிக்கலாம், இன்ஜினியரிங்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்டா, நம்ம எல்லாமே பிஎஸ்சி படிச்சிடலான்னு இவன் ஃப்ரெண்டுலாம் சொல்கிறான். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், இன்ஜினியரிங் தான் படிப்பேன்ட்டு இன்ஜினியரிங் அப்ளை பண்ணுறான். கிடச்சிட்டு இன்ஜினியரிங் காலேஜும் ஜாயின் பண்ணிடுறான். அப்போ வந்து எப்படியா அடிச்சு பிடிச்சி ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டு வந்துடுறான். இன்ஜினியரிங்கில் ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணுறதெல்லாம் சாதா விஷயம் கிடையாது. சரிங்களா? இன்ஜினியரிங்கில் ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணுறதெல்லாம் சாதா விஷயம் கிடையாது. நல்லா படிக்கக்கூடியவங்களால் மட்டும்தான் முடியும். பாஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுறதுன்றது கஷ்டம். நல்லா படிக்கிறவங்களால் மட்டும்தான் அது முடியும், மற்றவங்களால முடியாது. அப்படி இவன் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு வந்தான். வந்த பிறகு காலேஜ் பசங்க எல்லாமே சென்னையில் ஒன்றா ரூம் எடுத்து வேலை தேடுறதுக்கு தங்குறாங்க. தங்கும்போது இவனும் அவன் ஃப்ரெண்டு கூட தங்குறான். தங்கினா இவன் கூட இருக்கிறவங்க எல்லாமே இங்கிலீஷ் மீடியம். சரிங்களா? இவன் மட்டும்தான் தமிழ் மீடியம் ஸ்கூலில் படித்தவன். அவனுங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாருக்கும் வந்து எல்லாருக்குமே வேலை கிடச்சிது. பெரிய பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடச்சிது. இவனும் இன்டர்வியூ போயிருக்கானே தவிர இவனுக்கு வந்து கிடைக்கல. ஆனால் எல்லாரும் இவனை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. சரிங்களா? எல்லாமே வேலையில் ஜாயின் பண்ணிட்டாங்க. இவன் வந்து இன்னும் ஜாயின் பண்ணல. ஆனால் ஹெல்ப் பண்ணுறான் இவனுக்கு, சரியா? ஃபினான்ஷியலாகவும் சரி, மற்றபடி எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் இவனை வந்து ஒரு மாதிரி இவன்லாம் நம்ம அளவுக்கு தேடுறானே, இது வந்து இவனுக்கு தேவையா, புரியுதுங்களா? அவனுக்கு எல்லாமே இங்கிலீஷ் மீடியம். இவன் வந்து நம்ம லெவலுக்கு தேடுறானே, அப்போ இவன் லெவலுக்கு ஏதாவது ஒரு வேலை தேடிந்தானா இவன் கிடச்சிருக்கும். சரிங்களா? ஆக்சுவலாக வந்து ஏதாவது IT company இல்லாமல் மற்றபடி மேனுஃபேக்சரிங் கம்பெனி அந்த மாதிரினா இவனுக்கு கிடச்சிருக்கும். பட் அதை விட்டுட்டு நம்ம லெவலுக்கு வந்து தேடின்னு இருக்கானே, அதனால தான் எனக்கு டிலே ஆகுதுன்ற மாதிரி ஒரு மா ஒரு மாதிரி தேடிக்கிட்டே இருக்கான். இவனுக்கும் மிகப்பெரிய எம்என்சியில் வேலை கிடச்சிடுது. சரிங்களா? வேலை கிடச்சிடுது. அவனை ஃப்ரெண்ட்ஸுங்க வேலை பார்க்காத, அதாவது அவனை ஃப்ரெண்ட்ஸுங்க வேலை பார்க்குறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அந்த கம்பெனியை விட பெரிய கம்பெனி வந்து, சரிங்களா? அது ஒரு மிகப்பெரிய கம்பெனி. நம்ம அன்றாட இதுலேயே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம டெய்லியும் பார்த்துட்ருப்போம் அந்த கம்பெனி பேரை கூட. அதை நான் வெளியில் சொல்ல, அவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை கிடச்சிட்டு எல்லாருக்கும் ஆச்சரியமாகிட்டுது. சம்பளமும் அதிகம் அவங்களோட.
அப்போ வந்து இவன் வந்து சொல்கிறான், டேய் எனக்கும் வேலை கஷ்டம் அவங்கள மாதிரி அப்படிங்கிறான். அதுக்கு அவனை சொல்கிறானா, ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்கிறாங்க, நீ தாண்டா பெஸ்ட்டு இருக்கிறதுலே, புரியுதா, நீ தான் பெஸ்ட்டு. நாங்கள் வந்து எம்என்சியில் வந்து ஜாயின் பண்ணிட்டோன்னா அது ஒரு சாதனை கிடையாது. நீ வந்து ஒரு ரூரல் ஏரியாவில் படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு ரொம்ப ஒரு கிராமத்தில், ரொம்ப அடிமட்ட கிராமத்தில் படிச்சுட்டு வந்து நீ இந்த லெவலுக்கு நீ வந்திருக்கனா நீ தான் பெஸ்ட்டு, நாங்களாம் ஒரு ஆளே கிடையாது. உன் கம்பெனிலாம் எங்கள் எங்கள் கம்பெனியை விட பெரிய கம்பெனி, சரிங்களா? அது கூட இவனுக்கு தெரியாது, என்ன அது ரொம்ப பெரிய கம்பெனி கூட இவனுக்கு தெரியாது. பெரிய கம்பெனிடா, நீ தான்டா பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி எல்லாமே இவனை புகழறாங்க. அதுக்கடுத்து வந்து அந்த கம்பெனி மூலமாக அவன் அமெரிக்காவும் போயிட்டான், சரிங்களா? இப்போ அமெரிக்காவில் தான் இருக்கான் அந்த அந்த பையன். நல்ல இடத்துல கல்யாணம், ரெண்டு குழந்தைங்க, நல்ல மிகப்பெரிய ஒரு செல்வாக்கோட அவன் இருக்கான். எதுக்கு சொல்கிறேன்னா, கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட தோல்வி, நீங்கள் பட்ட அவமானம், நீங்கள் பட்ட நஷ்டம், இதெல்லாம் பார்த்து மற்றவங்களாம் உங்களால் ஒன்றும் முடியாது, உங்களெல்லாம் ஜெயிக்க முடியாது வாழ்க்கையில் அப்படின்னு எவ்வளோ அந்த ஊர்க்காரங்களும் சரி, ஃப்ரெண்ட்ஸுங்களும் சரி, சொந்தக்காரங்களும் சரி உங்களை ரொம்ப வந்து கேலி பண்ணிருப்பாங்க, கிண்டல் பண்ணிருப்பாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா அந்த உதாரணம், அதுதான் உங்களுக்கும். உங்களை நம்பணும், உங்கள் திறமையை நம்பணும், நீங்கள் பெஸ்ட்டுன்றதையும் நம்பணும். மற்றவங்களால செய்ய முடியறது அது எப்படி உங்களால் செய்ய முடியாமல் போயிடும் நீங்கள் சொல்லுங்கள். அதாவது உங்களுக்கு நேரம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. ஒன்பதாவது இடத்துல குரு, அருமையான நேரம் இது. வேறு எப் அதாவது அந்த குரு பெயர்ச்சியிலே நம்பர் ஒன் சிம்ம ராசி தான், சிம்ம லக்னம் தான், ஒன்பதாவது இடத்துல இருக்கார். இதை விட யோகம் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம். அதாவது ராக்கெட் வேகத்தில் நீங்கள் முன்னேறலாம். ராக்கெட் எப்படி போகுது, எவ்வளோ ஒரு ஒரு செகண்டில் எத்தனை கிலோமீட்டர் போகுது, அந்த வேகத்தில் நீங்கள் முன்னேறலாம். நீங்கள் முயற்சி பண்ணனா, சரிங்களா? அதுவும் விடாமுயற்சி பண்ணணும், காலம் தாழ்த்தாமல் பண்ணணும். நாளைக்கு பண்ணீங்களா, நாளைக்கு பண்ணீங்கனாலும் அதுவும் அதுவும் தோல்வி தான். முயற்சி இருக்கும், திறமை இருக்கும், தொடர்ச்சியாக பண்ணணும், விடாமுயற்சியோட பண்ணணும். தோல்வியே வந்தாலும் அதை நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருந்தால் அந்த தோல்வி ஒரு கட்டத்துக்கு மேலே அதே ஓடி போயிடும். இவங்ககிட்ட ஒன்றும் நம்மளால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? காலம் தாழ்த்தாமல் பண்ணணும். ஏகப்பட்ட பேர் இதை யூஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றிருக்காங்க. ஜெயிக்காதவங்க யாருமே கிடையாது. அதே மாதிரி சுக்கிரன் புதன் சேர்க்கை, அதாவது உங்கள் ராசிக்குள்ளே வர ஏழாம் தேதி, ஆடி மாதம் ஏழாம் தேதி புதன் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. அதாவது சுக்கிரனும் புதன் தனியாக வந்தாவே மிகப்பெரிய ராஜயோகம், ராக்கெட் வேகத்தில் முன்னேறலாம். சுக்கிரனும் ராக்கெட் வேகத்தில் முன்னேற்றக்கூடிய ஒரு கிரகம் அது. அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பயிற்சியும் புதன் பயிற்சியும் ஏற்கனவே செவ்வாய் வேற உங்க இதில் இருக்கார். அருமையான யோகம். இந்த காலகட்டத்தை நீங்கள் விடவே கூடாது, முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரியே வேலையாக சூப்பர் வேலை கிடைக்கும், சூப்பர் வேலை கிடைக்கும், அருமையான வேலை கிடைக்கும், சரிங்களா? மிகப்பெரிய வேலை கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறீங்களா, எக்கச்சக்க லாபம் வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, பன்மடங்கு வரும். ஆனால் ஒன்றே ஒன்று செய்யக்கூடாது என்னன்னா கடன் வாங்கக்கூடாது. அதை நான் எப்பயுமே சொல்கிறேன். ஆ எனக்கு நேரம் நல்லா இருக்குது, நான் வந்து கடன் வாங்கி செய்யலான்ட்டு இருக்கிறேன், அந்த அது தப்பு, தப்பு பண்ணக்கூடாது. கடன் வாங்குறதே மி மிகப்பெரிய தவறு தான். அப்படி தான் நான் சொல்லுவேன், கடன் வாங்குறதே மிகப்பெரிய தவறு, அது செய்யக்கூடாது அதை.
சரிங்களா? காசு இருந்தால் பிஸ்னஸ் பண்ணுங்கள், இல்லையா வேலை தேடுங்க, அருமையான வேலை கிடைக்கும். உங்கள் படிப்புக்கு உங்கள் தகுதிக்கான வேலை கிடைக்கும். திருமணம் இந்த இந்த வருஷத்துக்குள்ளே முடிச்சிடணும். அதாவது ஏப்ரல் இருபத்தி நாலுக்குள்ளே திருமணம் முடிச்சிடணும். பெஸ்ட்டாமையும் பெஸ்ட்டாமையும் உங்கள் லைஃப் முழுக்க சந்தோஷமாக இருக்கலாம். சரிங்களா? குழந்தை உடனே பிறக்கும், வீடு கட்டுவீங்க, பங்களா டைப் வீடு கட்டுவீங்க. நான் சாதாரணமாக சும்மா வீடு கட்டுவீங்கன்னு சொல்ல, பங்களா டைப் வீடு கட்டுவீங்க, சொகுசு கார் வாங்குவீங்க. உங்கள் வாழ்க்கையே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா முயற்சி மட்டும் பண்ணிக்கினே இருக்கணும், மூச்சு மாதிரி பண்ணிக்கினே இருக்கணும். உங்களை நம்பணும், உங்களை வந்து உங்கள் நீங்கள் தான் பெஸ்ட்டுன்றதை நம்பணும், உங்களால் எல்லாமே முடியுன்றதையும் நீங்கள் நம்பணும். சரிங்களா? இதுக்கு நான் எவ்வளோ உதாரணத்தை சொல்லிட்டு போகலாம், அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அதனால் இந்த குரு பயிற்சியும் சரி, புதன் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை உங்கள் ராசிக்குள்ளே இருக்க அதையும் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்கிற மாதிரி இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும். சரிங்களா? பத்து ரூபா காசு இல்லைன்னா நம்ம போய் யார்கிட்டயே கேட்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். அதை நம்ம கேட்கும்போது அவங்க நம்மளை பார்க்குற பார்வை எப்படி இருக்குது? ஆகையால் இந்த நல்ல நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.